வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராமா, வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராமா, வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடிதோய, வேடுவச்சி பாத பத்ம மீது செச்சை முடிதோய, ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேயா, ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேயா, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காது முக்ர வீரபத்ர காளி வெட்க மகுடாமா, காது முக்ர வீரபத்ர காளி வெட்க மகுடாமா, காசமுட்ட வீசி விட்ட காலர் பத்தி இமையோரை, காசமுட்ட வீசி விட்ட காலர் பத்தி இமையோரை, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஆதரட்டோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.